கோவையில் ஒரு குடும்பத்தினர் நஞ்சில்லா உணவு தர நம்மாழ்வார் வழியில் உணவே மருந்து என்ற அடிப்படையில் பாரம்பரிய இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கோவை மாதம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சதாசிவம் குடும்பத்தினர் சுமார் நூற்று ஐம்பது ஏக்கரில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இயற்கை விவசாயத்திற்கான சான்றிதழ் பெற்றுள்ள இவர்கள் இயற்கையான முறையில் மஞ்சள், தக்காளி, சோளம், நெல், கரும்பு, வாழை பயிரிடுகின்றனர். நிலத்திற்கான உரமாக மாட்டுச்சாணம், பயிர் உழவு, பசுந்தாள் உரம் இடுகின்றனர். நிலத்தில் அடி உரம், மேல் உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, களை வெட்டுதல் போன்றவை செய்வதால் மூன்று வருட சுழற்சி முறையில் மிதமிஞ்சிய மகசூல் தருவதாக தெரிவிக்கின்றனர்.
விஷமில்லாத உணவு வந்து கொடுக்கணுங்கிறது என்னோடய ஆசை. இதே இந்த மஞ்சள் போட்டுக்கிறோம், இதெல்லாம் விஷமில்லாத ஒரு உணவு எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் கொண்டு போய் இந்த பொருளெல்லாம் கொடுக்குறோம். தக்காளி வந்து தக்காளி கொண்டு போய் எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். கொடுக்கும்போது அந்த தக்காளி வந்து ஆர்கானிக் தக்காளி வந்து ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெடாது, அழுகாது, அப்படியே சுருங்கி போய் அழுகாது. அதே வந்து ரசாயன உரத்தில் பார்த்தீங்கன்னா அழுகி போகுது.
தோட்டத்தில் வழக்கமாக பயிர்களை நோய் தாக்குவது போன்று இயற்கை விவசாயத்தில் இல்லை என்றும் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.